Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு. அதனால அந்த ஸ்லாட்டை புக் பண்ணுறதுக்காக வந்து அந்த டைம் ஃப்ரீயாக இருக்குல்ல, அதை புக் பண்ணுறதுக்காக வந்து சிந்து பைரவி அப்படிங்கிற புது சீரியல் ஒன்று இன்னைக்கு லான்ச் ஆகுது. அந்த சீரியலோட ஃபஸ்ட்டு எபிசோட் தான் இது. ஸோ இந்த எபிசோடோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு வந்து இன்ட்ரோடக்ஷன் தான்ப்பா, யார் யாரெல்லாம் அப்படிங்கிறது தான். ஹீரோ வந்து இந்த சீரியலில் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவா, ஆறுமுகம் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர் இருக்கிறாங்க. ஹீரோயின்ஸாக வந்து சிந்து பைரவி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க. ஸோ இதை தவிர வந்து காயத்ரி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறாங்க, ஐஷு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறாங்க அப்படின்லாம் இருக்க. இவங்கெல்லாம் யார் யார் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக பார்த்தலாம். சிவா அப்படிங்கிறவர் அவர் இந்த சீரியலில் வந்து டாக்டராக நடிக்கிறாரு. அவரை அந்த ஊருக்குள்ளேயே துரத்தி துரத்தி லவ் பண்ணுறவங்க தான் வந்து பைரவி. ஸோ அவங்கள தாண்டி அவங்களோட சிஸ்டர் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க தான் சிந்து. அவங்களுக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்க. இந்த ஜோடி எப்படி வந்து சேரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் வந்து ஆல்ரெடி வந்து ஆறுமுகத்துக்கு நிச்சயமாயிருச்சு கல்யாணம் ஆக போகுது அடுத்த வாரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலையில அவர் கூட எப்படி வந்து இவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அந்த கல்யாணம் எப்படி நிற்க போகுது அப்படிங்கிறதுலாம் தெரில. சிவாவுக்கும் வந்து அவங்க டாக்டர், அவங்க ஹாஸ்பிட்டலே வேலை செய்கிற ஒரு டாக்டர் கூட வந்து ஒரு லவ் இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே டபுள் சைடாக லவ் பண்ணுறாங்கன்னு இருக்க. ஆறுமுகத்துக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே நம்ம கல்யாணத்தை வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிற நிலையிலே வந்து இந்த சைடு பைரவி இருக்காளப்பா, அவ தானே வந்து ஹீரோயின்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. அவ தான் ஹீரோயின், அவ தான் வந்து சிவாவுக்கு ஜோடியாக போறவ. எப்படி இந்த கல்யாணம் நிற்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆக போகுது. ஆறுமுகத்துக்கும் சிந்துக்கும் கல்யாணம் ஆக போகுது. ஜோடியாக பார்த்தோம்னா சிவா பைரவி, ஆறுமுகம் சிந்து அப்படிங்கிற மாதிரி ஜோடியாக இருக்க போகிறாங்க. ஸோ இன்னொருத்தங்க இருக்கிறாங்களேப்பா, அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா காயத்ரி அப்படிங்கிற பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ஆறுமுகத்தோட தங்கச்சி. அந்த பொண்ணு வாய் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி தான் வந்து இந்த சீரியல் வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷனாக இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து வில்லியா யார் இருக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவாவோட அம்மாவே. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க தங்கி இருக்கிறதே வந்து அவங்க பெரியம்மா வீட்டில் தான். அந்த பெரியம்மா பையன்தான் வந்து அவங்களோட அண்ணன் தான் வந்து ஆறுமுகம், அவங்களோட தங்கச்சி தான் வந்து காயத்ரி. பெரியம்மா பையன்னா வந்து தம்பி, அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற முறை தான் வேணும். காயத்ரி வந்து இவளுக்கும் தங்கச்சி, இவனுக்கும் தங்கச்சி, சிவாவுக்கும் தங்கச்சி அப்படிங்கிற முறை தான் வேணும் அப்படின்னு இருக்க. ஸோ இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியாக இருக்கிறாங்க. இவங்க அம்மா சிவாவோட அம்மாவுக்கு வந்து அவங்க பெரியமாவை, சிவாவோட பெரியமாவை பிடிக்காது. எப்படி அப்படிங்கிறது தெரில, எதனால அப்படிங்கிறது தெரில. அந்த குரல் போனது, காயத்ரியோட குரல் போனதுக்கு காரணமே வந்து இவங்க அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி அவர் தம்பி வேற சொல்லிட்டு இருக்காரு. நீ தான் வந்து அவ குரல் போனதுக்கே காரணமா இருக்க, அதுவே தெரியாம வந்து இவன் என்னமோ வந்து நல்ல டாக்டர்லாம் வர வச்சு சரி பண்ணிடுவேன்ட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிற நிலையில எப்படி இந்த 2 பேரும் ஜோடி சேர போறாங்க? இவங்க 2 பேரும், இவங்க 2 பேரும் அப்படியே சிவா அண்ட் சிந்துவும் பைரவியும் ஆறுமுகமும் எப்படி சேர போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட் வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி இருந்தாலும் வந்து சின்ன கிளிம்ஸ் போட்டு ஒன்று முடிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைன்னு போட்டு என்ன முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிவா வந்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டலில் அந்த ஹாஸ்பிட்டல் ஓனரோட பொண்ணே வந்து லவ் பண்ணுறான்ல, அந்த பொண்ணே வந்து வந்து அவங்க கோயிலில் மீட் பண்ணி இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்ல, ஆறுமுகத்துக்கு கல்யாணம் அடுத்த வாரமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க அப்படின்னு இருக்க. ஸோ அதை பின்னாடி இருந்து பைரவி கேட்டுறா. பைரவி கேட்டுட்டு அவள் வந்து தன்னைத்தான் சொல்கிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷத்தில் கூச்சிட்டு இருக்கிறான் இருக்க. இன்னொரு சைடு வந்து கோயிலுக்கு போன காயத்ரியை ஒருத்தன் வந்து அவன் வந்து தப்பாக நடந்துக்க பார்க்குறான். அவனோட கையவே வெட்டிடுறான் ஆறுமுகம். போலீஸ் கேஸ் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்ட்ரோடக்ஷன் தாண்டி சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டிருந்தாங்க, அதுவுமே நல்லா இருந்தது. எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நாளைக்கு எபிசோடு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.